Jain those, welcome back to armyinfotamil channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா TN SDAT recruitment தான் பார்க்க போகிறோம். 2026க்கான ரெக்யூர்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோச்சஸ்க்கான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் டோட்டல் வேக்கன்சிஸ் என்ன, என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட்டுங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இந்த மாதிரி ரெக்யூர்மெண்ட் வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு வந்து நோட்டீஸ் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா TN SDAT அங்கேருந்து தான் வந்திருக்கு இந்த நோட்டீஸ் வந்து. ஸோ இது வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2025 டிசம்பர் மாதம் வந்து நமக்கு வந்து நோட்டீஸ் வந்து வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதோட அப்ளை டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5/1/2026இல் ஸ்டார்ட் ஆகி 25/1/2026இல் வந்து எண்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட டோட்டல் வேக்கன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 34 போஸ்ட் வந்து நமக்கு இருக்குது கோச்சிங்கிற வேக்கன்சிஸில். ஸோ இதில் வந்து கோச்சில் வந்து ரெண்டு டைப்பாக எடுக்கிறாங்க. ஒன்று வந்து பேரா கோச்சுக்கு எடுக்காங்க, இன்னொன்று வந்து நார்மல் கோச்சுன்னு எடுக்கிறாங்க. ஸோ இதோட குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக இதில் பார்த்துடலாம் நெக்ஸ்ட்டில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாப் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் தான் இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ரெகுலர் பேசிக்ஸ்லாம் இருக்க போகுது, கான்ட்ராக்ட் பேஸ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோட்டல் போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. கோச்சுக்கு பார்த்தீங்கன்னா 30 போஸ்ட்டும், கோச் பேராக்கு பார்த்தீங்கன்னா 4 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க டோட்டலாக. இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் இருக்க போகுது ஃபுல் அண்ட் ஃபுல். இது வந்து வெப்சைட்டை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவெண்ட் வைஸ் வந்து எத்தனை எத்தனை வேக்கன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஈவெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரியில் வந்து ஒரு போஸ்ட்டும், அத்லெட்டிக்கில் 4 போஸ்ட்டும், பேட்மிண்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேஸ்கெட் பாலில் ஒரு போஸ்ட்டும், பாக்ஸிங்கில் ஒன்றும், கன்னிங் அண்ட் கயாக்கிங் போஸ்ட்டில் ஒன்றும், சைக்கிளிங்கில் ரெண்டும், ஃபென்சிங்கில் ரெண்டும். இதே மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி இத்தனை வேகன்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பே ஸ்கேலில் பார்த்துடலாம். நமக்கு வந்து லெவல் 12ல் வந்து நமக்கு வந்து சேலரி இருக்க போகுது. அதாவது 35,000 ஸ்டார்டிங்கில் இருந்து 1,30,000 வரைக்கும் நமக்கு சேலரி இருக்க போகுது ரெண்டுக்கும், Coach அண்ட் Coach பேராக்கு. ஸோ இது ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கேனாலும் நமக்கு வந்து போஸ்டிங் இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது மெடலை வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கணும் ஏதாச்சும் ஒரு டிசிப்ளினில் வந்து, கோச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 40% வந்து நம்ம எடுத்திருந்தால், 40% மார்க் எடுத்திருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 5th ஜனவரி 2026லேருந்து 25th ஜனவரி 2026 வரைக்கும் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.